ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீட்டில் இருக்கிற சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த ஹெல்த்தியான சாஃப்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நான் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு முட்டை சேர்த்துருக்கேன். இது கூட முட்டையோட ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக 2 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். 2 ஏலக்காய் சேர்த்துட்டு இதில் ஒரு பிஞ்சு போல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் இனிப்புக்காக நான் அரை கப் நாட்டு சக்கரை வந்து சேர்த்துருக்கேன். நாட்டு சக்கரை சேர்த்து செஞ்சால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் 3/4 கப் கோதுமை மாவை எடுத்திருக்கேன். அதை அப்படியே சேர்த்துடலாம். அரை கப் நாட்டு சர்க்கரைக்கு 3/4 கப் கோதுமை மாவு எடுத்திங்கன்னா நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். இப்போ இதில் அரை டீஸ்பூன் போல் ஒரு பேக்கிங் சோடா வந்து நான் சேர்த்துருக்கேன். ஆப்பு சோடா தான் நான் சேர்த்துருக்கேன். இதுக்கு 3/4 கப் தண்ணி ஊற்றி நல்லா ஸ்மூத்தான பேட்டராக இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்ல ஸ்மூத்தான பேட்டராக இருக்கணும். இந்த அளவுக்கு நல்ல ஸ்மூத்தான பேட்டராக இருக்கணும். எந்த ஒரு கட்டிகளும் இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். இப்போ இதை வந்து ஒரு பெரிய அலசல்ல நம்ம வடிகட்டிடணும். அப்போ தான் நமக்கு ஏலக்காய் எல்லாம் அங்கங்கே இல்லாமல் இருக்கும். இப்போ இது இருக்கட்டும். நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நெய் வந்து கொஞ்சமாக சேர்த்தா போதும். ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்தாலே போதும். இப்போ இதில் ஒரு அரை கப் தேங்காய் வந்து பொடியாக நறுக்கியிருக்கேன். அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் ஒரு வாழைப்பழம் பொடியாக நறுக்கியிருக்கேன். நான் நேந்திர வாழைப்பழம் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு 7-8 முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். முந்திரி பருப்பு வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தேங்காய், நேந்திர வாழைப்பழம், முந்திரி எல்லாமே நெய்யிலேயே நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணணும். இது நல்லா இந்த அளவுக்கு நல்லா வாசனை வர தொடங்கும் போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் பாதியை வந்து இந்த மாவில் சேர்த்துறணும். பாதியை வந்து தனியாக மாற்றி வைக்கணும். இதை வந்து மேலே வந்து சேர்க்குறதுக்காக இது இருக்கட்டும். இப்போ இதை நல்லா கலந்துடணும். பேட்டர் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இது ரெடியாக இருக்குது. இதை எப்படி பேக் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு தோசைக்கல் போட்டிருக்கேன். அதுக்கு மேலே ஒரு சின்ன ப்ரெஷர் குக்கர் எடுத்திருக்கேன். அதில் நல்லா எண்ணெய் தடவிட்டு பட்டர் பேப்பர் போட்டு எடுத்திருக்கேன். அதில் இந்த மாவு வந்து ஊற்றிடலாம். பட்டர் பேப்பர் போட்டிங்கன்னா தான் அடியில் வந்து ஒட்டாமல் இருக்கும். உங்ககிட்ட பட்டர் பேப்பர் இல்லைன்னா அதுக்கு பதில் A4 sheet போட்டுக்கோங்க.
உங்களுக்கு குக்கரில் செய்ய விருப்பம் இல்லைன்னா அதுக்கு பதில் நீங்கள் நான்ஸ்டிக் கடாயில் கூட செய்யலாம். அதுவும் ரொம்ப நல்லா வரும். நமக்கு பட்டர் பேப்பர் எதுவுமே போடாமலே நமக்கு அப்படியே வந்துடும். குக்கரில் வந்து உங்களுக்கு வேணும்னா மட்டும் நீங்கள் செஞ்சுக்கோங்க, இல்லைன்னா நான்ஸ்டிக் கடாயில் கூட நீங்கள் செய்யலாம். இப்போ சைடில் ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ஒட்டி பிடிக்கும். ஒட்டி பிடிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச வாழைப்பழம், தேங்காய், முந்திரி பருப்பு எல்லாத்தையுமே மேலே சேர்த்துட்டு இப்போது சைடில் ஃபுல்லாக ஒட்டி பிடிச்சதுக்கப்புறம் குக்கரை மூடி போட்டுறணும். குக்கரில் விசில் போடக்கூடாது, கேஸ்கட் வந்து போடணும். இது ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்ப்போம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு, நல்லா பேக் ஆகி வந்திருக்கு. இப்போ ஒரு டூத்பிக் விட்டு செக் பண்ணி பார்க்கணும். டூத்பிக்கில் ஒட்டாமல் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். அப்போ தான் நமக்கு உள்ளே நல்லா குக்காகி வந்திருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம வெளியே எடுக்கணும். இப்போ குக்கரில் ஓரத்தில் இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு நம்ம லைட்டாக தட்டினாலே ஈஸியாக வந்துடும். நம்ம பட்டர் பேப்பர் போட்டதுனால கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதான், சூப்பரான சாஃப்டான ஈவினிங் ஸ்நாக் வந்து ரெடி ஆகிட்டு. நம்ம இதில் நேந்திர வாழைப்பழம், தேங்காயெல்லாம் சேர்த்ததுனால சாப்பிட்றதுக்கு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். வீட்டில் இருக்கிற சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த எண்ணெய் இல்லாத ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். நம்ம நெய்யில் வதக்கிட்டு நேந்திர வாழைப்பழமும் தேங்காவும் சேர்த்ததுனால சாப்பிட்றதுக்கு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும்.